ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாலு விதமான காய்கள் அறுவடை பண்ணலாங்க. எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம முதல்ல பீக்கங்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. ரொம்ப நாள் கழித்து பீக்கங்காய் அறுவடை இன்றைக்கி வந்திருக்குதுங்க. அன்றைக்கி இப்போ புதன்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு காமிச்சிருப்பேன் வீடியோவில். அதனுடைய அறுவடை தாங்க இது. என்ன ஒன்று, காய் வந்து கொஞ்சம் ரொம்ப லென்த்து லென்த்தாக இல்லாத கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குதுங்க. அதுதாங்க இதில் இருக்கிறது. இந்த பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து உள்ள காய்ங்க பீக்கங்காய். அதனால் சுகர்காரங்க வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட வேண்டிய காய்ங்க பீக்கங்காய். வாங்க அடுத்து ரெண்டு தக்காளி இருக்குது, பறிச்சிக்கலாம். தக்காளியும் இப்போ அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் தக்காளி இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு அறுவடை வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சுங்குதுங்க. அதனால் இப்போ ஒன்று ரெண்டு மூணு அப்படி ஒரு நாளைக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு அறுவடை வருதுங்க. நான் டைம் இருந்தால் பார்ப்பேங்க, இல்லைன்னா நானே வந்து பறிச்சுட்டு போயிடுவேங்க, வீடியோ எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி டைம் இருந்தால் தான் அது வீடியோவுக்கு வருங்க. தக்காளி ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள் இந்த பீக்கங்காயெல்லாம், அதனோட சைஸே குறைஞ்சி போச்சுங்க. வாங்க கத்திரிக்காய் அறுவடை பார்க்கலாம். இதில் வந்து கமெண்ட்ஸுக்கு நான் இப்போ சில சிஸ்டருங்க வந்து கமெண்ட்டு கேட்டிருந்தீங்க, அதுக்கு உண்டான பதிலை நான் அந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. கொடுத்தவங்க வந்து தயவுசெய்து இந்த வீடியோவில் பாருங்கள். கமெண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த வீடியோவில் கொ அந்த வீடியோவை நான் போடும் போது அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. சிஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்கள் செடிங்களுக்கு வந்து கம்பளி பூச்சிலாம் வராதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெள்ளைப்பூச்சி, கம்பளி பூச்சி இதெல்லாம் உங்கள் செடிங்களை தாக்காதான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது ஒரு நல்ல கேள்வி தாங்க. ஆனால் வந்து நான் அதுதாங்க நான் தொடர்ந்து வீடியோவில் நான் சொல்லிகிட்டே இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, தண்ணி விடும் போது நாம் வந்து செடியை கவனித்து தண்ணி விடணுங்க. இப்போ பேனோ இல்லை வெள்ளைப்பூச்சியோ இல்லை எறும்புங்க செடிக்கு நடமாடுதுனாவே நம்ம வெள்ளைப்பூச்சி இருக்குதுன்னு அர்த்தங்க. அப்படி இல்லை என்னது கம்பளி பூச்சிக்கு காரணம் என்னென்னா கொத் குத்து அவரை, ரெண்டாவது லாங் பீன்ஸ், இந்த மாதிரி செடி வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக கம்பளி பூச்சியும் வருங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த இப்போ இந்த பனிக்காலத்துக்கு தாங்க அந்த கம்பளி பூச்சிலாம் வர்றது. அது அப்போ வந்து நீங்கள் அந்த பெரிய பெரிய பழுத்த இலைங்க, பெரிய இலைங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்ருங்க. சின்ன சின்ன இலை இருந்தால் போதுங்க. அவரை செடி பொறுத்த வரைக்கும் ரொம்ப இலை அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக கம்பளி பூச்சி வந்துடுதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் முன்னாடியே வந்து கட் பண்ணி விட்டுட்டேங்க, இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் என் செடிக்கு கம்பளி பூச்சி எதுவும் வரலைங்க. வாங்க அடுத்தது வந்து பாவக்காய் பார்க்கலாம்.
அந்த அந்த மாதிரி நீங்கள் லாங் பீன்ஸாக இருக்கட்டும், இந்த அவரைக்காயாக இருக்கட்டும், கட் பண்ணி தலைங்களை விட்டுட்டிங்கன்னா உங்கள் செடிக்கும் கம்பளி பூச்சி வராதுங்க. வெள்ளைப்பூச்சும் அதே மாதிரி தாங்க. கத்திரி செடியில் தான் அதிகமாக வெள்ளைப்பூச்சி விழுறதுங்க. அதனால அதையும் பார்த்திங்கன்னா வேர் அடியிலேருந்து இலைங்க வந்து ஏதாவது க வெள்ளைப்பூச்சி படிஞ்சிருக்கான்னு சொல்லி நம்ம பார்க்கணுங்க. தண்ணி விடும்போதெல்லாம் பார்க்கணும். அப்படி உளுந்துருந்தால் கண்டிப்பாக அந்த இலைங்களாம் ரிமூவ் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி தாங்க பீக்கங்காய் கொடியாக இருக்கட்டும், பாவக்காய் கொடியாக இருக்கட்டும். வாங்க புடலங்காய் பறிச்சிக்கலாம். எந்த ஒரு கொடி ஐட்டங்களாக இருந்தாலும் இலைக்கடியில் பேனோ இல்லை வெள்ளைப்பூச்சியோ இருந்தால் நம்ம இலைய ரிமூவ் பண்ணிடணுங்க. நம்ம தண்ணி விடும் போது அதனால தாங்க நான் மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, தண்ணி விடும் போது நல்லா செடியை கவனித்து தண்ணி விடுங்க. அப்படின்னும் போது உங்களுக்கு பார்த்து க நம்ம கழுவி விட்ட மாதிரி விட்டோம்னாவே ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து செடியை வந்து தாக்கிறதில்லைங்க. இப்போ என் செடியில் வந்து கம்பளி பூச்சி தொல்லை இல்லைங்க என் செடியில். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் செடியை வந்து பராமரித்து பார்த்துக்குங்க. அதுதாங்க விஷயம். வேறு ஒன்றும் இதில் ஒன்றும் நம்மளுக்கு ரொம்ப க கஷ்டமான வேலையெல்லாம் இல்லைங்க. வாங்க பச்சை மிளகாயும் பறிச்சிக்கலாம். பழுத்த மிளகா மட்டும் இன்றைக்கி கட் பண்ணுறோங்க. ஏன்னா நிறைய ப பழுக்க விட்டாலும் நம்மளுக்கு புதுசாக த பூ எடுத்து காய் வைக்காதுங்க. அதனால பழம் ஆயிடுச்சுன்னா மிளகாயெல்லாம் பறிச்சிடணுங்க. செடியிலே விட்டோம்னா புது பிஞ்சுங்க உற்பத்தி ஆகிறது கஷ்டமாக போயிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட்டுங்க, நீங்கள் வந்து இவ்வளோ புடலங்காய் அறுவடை பண்ணியிருக்கீங்களே, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி இன்னொரு கமெண்ட்டு வந்திருந்ததுங்க. காய்ங்க அதிகமாக இருந்தால் பக்கம் அக்கம் கொடுத்துருவோங்க. அவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களும் ப பக்கம் அக்கம் இப்போ இருக்கிறதுனால அவங்க அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுவோங்க. பாவக்காவாக இருக்கட்டும், கத்திரிக்காவாக இருக்கட்டும், அந்த மாதிரி நான் ஷேர் பண்ணி கொடுப்பேங்க. அதனால் காய் அதிகமாக விளைஞ்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு உண்மையிலே இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்களேன்னு நினச்சி எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. அக்கம் பக்கம் கொடுக்க வேண்டியது தாங்க, வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு நான் நினச்சேங்க. பாருங்கள் அத்திக்காய் எப்படி இருக்குது, மல்பெரி பழம் பாருங்கள். இங்கே அறுவடையை ஒரு ஒரு கிலோ கத்திரிக்காய் மேலேயே வருங்க. ரெண்டு தக்காளி இருக்குது. பீக்கங்காவும் ஒரு கிலோவுக்கு மேலே வருங்க. ஒன்றரை கிலோவே வருங்க கத்திரிக்காய், அந்தளவுக்கே இருக்குது பாருங்கள். பாவக்காயும் அரை கிலோவுக்கு மேலே வருங்க. ஒரு விதைக்கு ஒரு பழம் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள் பாவக்காய்க்கு. அந்த மாதிரி நம்ம விதைக்கும் அதே மாதிரி விட்டு எடுத்துக்கணுங்க. பச்சை மிளகா கொஞ்சம் இருக்குது, ரெண்டு புடலங்காய் இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.